பாஸ் நாவல் பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் இருளின் நடுவில் நானும் அவனும், அத்தியாயம் 12. பால்கனியில் நின்று தன் மென்மையான உணர்வுகளை மீட்டிக் கொண்டிருந்தவன் அருகில் நெருங்கி வந்தாள் அவன் பாட்டி காந்தாரி. மென்மையாக பேரனின் கழுத்தில் தொட்டபோதுதான் உணர்வு பெற்றவன் போல, பாட்டி நீங்களா என அதிர்ந்து போய் கேட்க, என்னடா பேராண்டி, ஒரு நாளும் இல்லாம இன்று ஒரு மணி நேரம் என்ன ஒரே இடத்துல நிற்கிறா, அப்படி என்னடா யோசனை? ஒன்றும் இல்லை பாட்டி, மனசு என்னவோ போல இருந்துச்சு, அதான் பூச்செடியையே பார்த்துட்டு இருந்தேன் என்றதும் பேரனை பிடித்து இழுத்து திண்ணை பக்கம் கொண்டு வந்தவள் அவனை பக்கத்தில் இருத்தி, நான் சொல்லட்டுமா உன் மனசு எப்படி இருக்குதுன்னு? பாட்டி கண்ணடித்து கேட்க, என்ன ஜோசியமா என சொன்னவனை பார்த்து சிரித்த பாட்டி, அப்படியே வச்சிக்க என்றாள் கூலாக. என் மனச அப்படியே சொல்லுவீங்களா? நம்ப முடியாமல் மறுபடியும் அவன் கேட்டான். ஆமாண்டா பேராண்டி என்ற பாட்டி சற்றும் தயங்காமல் சொல்ல ரெடியாக, ம் சரி சரி சொல்லுங்க பாப்போம் என இவனும் ஆர்வமாக ரெடியானான். அவன் முகத்தை புன்சிரிப்போடு பார்த்த பாட்டி, நான் சரியா சொல்லிட்டா பாட்டி என்ன சொன்னாலும் மறக்காம செய்யணும் என்றாள் கராராக. அத அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல என் மனசு சொல்லுங்க. நழுவு மீனாக பேசிய பேரனை பார்த்து சிரித்த பாட்டி, அதெல்லாம் இல்லை, நான் சரியா சொன்னா பாட்டி எது சொன்னாலும் மறக்காம செய்வேன்னு சொல்லு பாட்டி சொல்றேன் என்றாள் மறுபடியும் கராராக. ம் சரி சரி நீங்க சொல்லுங்க என்றான் மனதில் இருந்த ஆர்வத்தை வெளிக்காட்டாமல். பேரனின் கண்ணில் இருந்த ஆர்வத்தை பார்த்தவாறே, ம் சொல்றேன் சொல்றேன் என்றவள் ஜோசியம் சொல்வது போல் அவள் கையை எடுத்து அவன் விரல் நுனியை பிடித்து அதில் எதையோ தேடி பார்த்தவாறு, பையன் எதுலையோ ரொம்ப மாட்டிக்கிட்டான் போல தெரியுதே என்றாள் சந்தேகப்படும் தோரணையில். பாட்டி சந்தேகப்படுகிறாள் என உணர்ந்தவன் என்ன சொல்ல என தெரியாமல் திரு திருவென விழிக்க ஆரம்பிக்க பாட்டி அவனை ஓரக்கண்ணால் பார்த்தார். பாட்டியின் பார்வை பார்த்தவன் அவசரமாக, விளையாடாத பாட்டி, நான் எங்க மாட்டினேன், நான் எதுலையும் மாட்டல என்றதும் தலையில் அடித்தவள் புரியாமல் பேசும் பேரனை நினைத்து நொந்தவளாக, மாட்டல நான் சொல்றா என்றாள் நம்பிக்கை இல்லாதவள் போல. ஆமா நான் எங்கேயும் மாட்டல என்றான் மறுபடியும் உறுதியோடு. அப்படின்னா நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. சரி கேளுங்க. அவனும் ரெடியாக, ம் எப்பவும் எதையோ பறி கொடுத்தது போல இருக்குமே என அவள் நிறுத்த சட்டென நிமிர்ந்து பாட்டியை அதிர்வோடு பார்த்தான்.
அவனை பார்த்து சரிதானே என்பது போல அவள் கண்ணடிக்க தடுமாறி போனவனாய் உறைந்து போய் விழிவிரிய அமர்ந்திருந்த பேரனை பார்த்து அர்த்தத்தோடு சிரித்தவள், யாரையோ மனசு தேடுறது போல மனசு பரபரக்குமே, ரொம்ப பிடிச்சதே பக்கத்துல இருந்தாலும் கண்ணு வேற எதையோ பார்க்க விரும்புறது போல அலைபாயுமே. பாட்டி முகுந்தனின் மனதுக்குள் போய் படம் பிடித்து விட்டு வந்து சொல்வது போல ஒவ்வொன்றாக சொல்லத் தொடங்க முகுந்தனால் அதற்கு மேல் அங்கு இருக்க முடியவில்லை. இதற்கு மேல் இருப்பது சரியாகாது என உணர்ந்தான். ஆனால் பாட்டி விடாமல் அவனை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தாள். பாட்டி என்ன அப்படியே அப்படியே சொல்லுது என்று நினைக்க மட்டும்தான் தோன்றியது. இதற்கு மேல் இருந்தால் பாட்டி கேள்வி கேட்டே பாடாய்படுத்திவிடும் என தோன்ற சட்டென எழுந்தான். அவன் கையை பிடித்து இழுத்து பக்கத்தில் அமர்த்தியவள் அவன் காது மடல் அருகில் குனிந்து, படுத்ததும் தூக்கம் வராம பாடாப்படுத்துமே என கேட்க திருவ திருவென விழித்தான் அவன். பசி எடுத்தாலும் சாப்பிட முடியாது, பார்க்குற இடமெல்லாம் வறுமையா தோணும். இப்படி சொல்லிட்டே போலாம் பேராண்டி. நான் சொன்ன அனைத்தும் உண்மைதானே பேராண்டி என அவள் நிறுத்த அவளை வியப்போடு பார்த்தவன், எப்படி பாட்டி அப்படியே புட்டு புட்டு வைக்கிறா என்றான் மொத்தமாய் வியந்தவனாய். தெரியும்டா, பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு நீ ஓடும்போதே தெரியும் இப்படி ஒரு நாள் வந்து வானையும் பூமியும் பார்த்துட்டு நிப்பான்னு. என்ன பாட்டி சொல்றா, நீ அப்பவே நினைச்சியா? நம்ப முடியாமல் கேட்ட பேரனை குறும்போடு எதிர்கொண்ட பாட்டி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாலேயே எதிர்பார்த்தேன், நீ கொஞ்சம் லேட் தான். உன் அப்பை 27 வயசுலேயே இப்படி வந்து நின்றுட்டான். அப்புறம் உன் அம்மாவை கட்டி வச்ச பிறகுதான் எல்லாம் தெளிஞ்சு நார்மலானா என்றதும் திகைத்தவன் சற்று கோபத்தோடு, அப்படின்னா மேரேஜ் பண்ணிக்க தான் இப்படி இருக்குன்னு சொல்றியா என வெறுத்து போய் கேட்க, மேரேஜ் பண்ணிக்கிறியோ இல்லையோ உன் மனசு துணையை தேட ஆரம்பிச்சிடுச்சு, அது மட்டும் நிஜம். நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை, சும்மா தெரிஞ்சது போல பேசாதுங்க என படபடப்போடு அவசரமாக அவன் எழ, இல்லாமலா 1 மணி நேரம் ரோஜா செடியே முறைச்சிட்டு இருந்தா உனக்கும் அந்த நோய் வந்துடுச்சு பேராண்டி, வந்துடுச்சு. ஆனா ஏதோ ஒரு வெறுப்பு ஒன்று அதை உணராம இருக்க வச்சிருக்கு, அம்புட்டு தான். ஆமா வெறுப்பு தான், வெறுப்பே தான், மேரேஜ்னாலே வெறுப்பு தான். ஏண்டா உனக்கு மேரேஜ் மேலே அம்புட்டு வெறுப்பு? யாரையாவது விரும்புனியா? அவ விட்டுட்டு போயிட்டாளா? அதான் அந்த வாழ்க்கை மேலே வெறுப்பா இருக்கிறியா என்று கேட்ட பாட்டியை முறைத்தவன், சின்ன பாட்டி நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, எனக்கு இதுவரை அந்த மாதிரி எண்ணங்களே வந்ததில்லை. பொண்ணுங்களை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு, இதில் காதலிச்சிட்டாலும்.
ஏண்டா இவ்வளவு கோவம்? நான் பார்க்குற பொண்ணுங்க எல்லாம் ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக இல்லை பாட்டி. இன்று ஒருத்தன் நாளை ஒருத்தன்னு போயிட்டே இருக்காளுங்க. சின்ன சண்டைக்கே பெருசாக ரியாக்ட் பண்ணிட்டு பிரிஞ்சு போகிறாங்க. இதை பார்த்து பார்த்து அந்த வாழ்க்கைக்குள்ளே போகவே மனசு வரமாட்டேங்குது பாட்டி. டேய், எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருக்க மாட்டாங்க பேராண்டி. நிறைய நல்ல பொண்ணுங்களும் இருப்பாங்க. எங்கே இருக்காங்க, எங்கே இருக்காங்க? இந்த சங்கீதா பொண்ணு கூட இதோட 6 பேரை மாத்தியாச்சு. சும்மா இரு பாட்டி, இப்போ இங்கே யாரும் உண்மையாவே இல்லை. பொண்ணுங்களை மட்டும் சொல்லாதடா, பசங்களும் அப்படிதான் இருப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை பாட்டி, ஆனால் நான் அப்படி இல்லை. அதனால தான் மனசு அது பக்கம் போக மாட்டேங்குது. வெறுத்து போனது போல உடைந்து சொன்ன பேரனை அழுத்தமாக பார்த்தவள், உண்மையை சொல்லு, ஒரு பொண்ணு கூட உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லையா என அவன் விழியை ஊடுருவ பாட்டியை நிமிர்ந்து பார்த்தவாறே அவர் கண்களை கூர்மையாக நோக்கியவன் மனதுக்குள் சட்டென வந்து போனாள் ஓவியா. அவள் மனதில் வந்து போனதுமே முகுந்தன் விழிகள் திரு திருவென விழிக்க ஆரம்பித்தது. அவனை அப்படியே கூர்ந்து பார்த்தவள் மறுபடியும், நல்லா யோசிச்சு சொல்லு, இந்த நாள் வர உன் மனசு தேடினது போல ஒரு பொண்ணை நீ பார்க்கலையா? பாட்டி திரும்பவும் அதே கேள்வியை கேட்க மறுபடியும் ஒரு முறை அவன் மனதிலும் சிந்தனையிலும் வந்து போனாள் ஓவியா. ஓவியாவின் உருவம் அவனுள் நிழலாடியதுமே சட்டென பாட்டியிடமிருந்து எழுந்து அறையை நோக்கி ஓடினான். இப்போதும் பாட்டியின் குரல் பின்னால் ஒலித்து கொண்டே இருந்தது. திரும்பி பார்க்காமல் படபடப்போடு உள்நுழைந்தவன் சட்டென கதவை பூட்டிவிட்டு அதில் சாய்ந்து நின்றவாறு கண்மூடி கொண்டான். இப்போது அவன் இரு கரங்களுமே அதி வேகமாக துடித்து கொண்டிருந்த இதய பகுதி மேல் அழுத்தி கொண்டது. நொடி பொழுதில் உற்பத்தியாகி மலர்ந்த வியர்வை பூக்களை துடைக்க மனமில்லாமல் அப்படியே சிலையாக நின்றிருந்தான். மறுபடியும் அவன் கண்கள் சட்டென மூடிக்கொள்ள மெல்ல தலை சாய்த்தான். அடுத்த நொடி நச்சென மின்னல் வெட்டுவது போல வந்து போனது மறுபடியும் அவள் முகம். அப்படின்னா பாட்டி சொல்றது போல நம்ம மனசும் ஓவியா பக்கம்தான் போகுதா? அவளை நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேனோ? இல்லை இல்லை, அவ எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட், அவ்வளவுதான். அன்று முழுதும் அப்படி சொல்லியே அவனை தேற்றினான். ஆனால் மறுநாள் அலுவலகம் வந்ததும் அவன் கண்கள் அவளையே தேடுவதை உணர்ந்து நொந்து போனான். இது என்ன முட்டாள்தனம்? தன் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணு மேலே எனக்கு காதலா? அது எப்படி வர முடியும்? இதை போய் அவள்கிட்ட சொன்னா சிரிப்பா, என்ன எள்ளி நகையாடுவா.
பாட்டி சொல்லுதுன்னு தப்பு தப்பா யோசிச்சு எதையாவது செய்திடக்கூடாது என தனக்குத்தானே உறுதியேற்று கொண்டு தன் அறைக்கு வந்தான். ஆனால் அந்த ரோலிங் சேரில் அமர முடியவில்லை. இதுவரை பஞ்சு மெத்தை போல் இருந்த அந்த இருக்கை இன்று முள் படுக்கை போல இருந்தது. மனமோ அவளிடம் போ போ என்றது. கண்களோ அவள் உருவை காண தவம் இருந்தது. சட்டென எழுந்து அங்கும் இங்கும் நடந்தான். அதே நேரம் இவனின் மாற்றம் தெரியாமல் சில ஃபைல்ஸோடு உள்ளே வந்தாள் ஓவியா. அவளை கண்டதும் என்றுமில்லாத ஒரு பதட்டம் நிலவ அது அவளுக்கு தெரிந்துவிடக்கூடாதே என்று ஓடிப்போய் சேரில் அமர்ந்து கொண்டான். என்றாலும் அவனின் மாற்றம் சட்டென தெரிய நெளிந்து கொண்டு அமர்ந்திருந்தவனை வினோதமாக தான் பார்த்தாள் பெண்ணவள். என்ன என்ன சார், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா என சட்டென நெருங்கி வர கையை சைகையால் அவளை தடுத்தவன், இல்லை நெருங்கி வர வேணாம், எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என ஒரு தினுசாய் ரியாக்ட் பண்ண குழப்பத்தோடு தான் அவனை பார்த்தாள். ஆனால் அதற்கு மேல் கேட்க முடியாமல் ஃபைல்ஸை அவன் மேஜை மீது வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். என்ன இது, இவ நெருங்கினாலே மனசு ஏன் இந்த அளவு தந்தி அடிக்குது? அந்த அந்த இடிபாடுக்கு நடுவுல அவளோட நெருங்கி இருந்த போதும் காற்று இப்படிதான் துடிச்சுது படு வேகமா. நெஞ்சு பகுதியில் கை வைத்து வருடியவன், சம்திங் ராங், எனக்கு எனக்கு என்னமோ ஆகுது, பாட்டி சொன்னது போல நானும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேனோ, அதுவும் என் கம்பெனியில் வேலை பார்க்குற பொண்ண நலன் கூட திலகாவுக்காக இப்படிதானே துடிச்சான், அப்படின்னா நான் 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 ஓவியாவை காதலிக்கிறேனா? உண்மையை முகுந்தன் உணர்ந்த நேரம் குழப்பத்தின் உச்சத்தில் போய் தன்னுடைய சேரில் அமர்ந்தாள் ஓவியா. மனது தந்தி அடித்தது. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவருக்கு முடியலன்னா ஓடி பக்கத்துல போயிடுவியா? அவர் மேல அனல் அடிக்கதான்னு பார்க்க தானே போனா, உனக்கு உனக்கு அவரை தொட என்ன உரிமை இருக்கு? அவர் என்ன நினைச்சிருப்பாரு? கொஞ்சம் இடம் கொடுத்தா இப்படியெல்லாம் செய்ய ரெடி ஆயிடுவியான்னு என்னை தப்பா தானே நினைச்சிருப்பாரு. ஐயோ! ஓவியா புலம்பிக் கொண்டிருந்த அதே நேரம் பிரபலமான டாக்டர் சந்திரசேகரன் முன் அமர்ந்திருந்தான் நளன். இன்று அவன் வேலைக்கு வரவில்லை. இந்த டாக்டரை பார்க்க காலை 6 மணிக்கே வந்து காவல் இருக்கிறான். எல்லாம் திலகாவுக்காக தான். அவள் கால் காயங்கள் முழுமையாக ஆறிவிட்டாலும் செக்கப் செய்வது அவசியம் என உணர்ந்து அவரை பார்க்க வந்தான். வந்தவன் அவளுக்கு இதற்கு மேல் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டேதான் கிளம்பி போனான். ஏனோ மனசு நன்றாக இல்லை. அதனால் அதன் பிறகு அலுவலகம் செல்லாமல் வீட்டை நோக்கியே நடந்தான். ஆனால் அலுவலகம் நுழைந்த நொடியிலிருந்து இந்த நொடி வரை திலகாவின் கண்கள் அவனைதான் தேடின. நேற்று அவனை காயப்படுத்தி அனுப்பிய பின் இந்த நொடி வரை அவள் முன் வராதது அவஸ்தையாக இருந்தது.
என்னதான் அவனை ஓட ஓட விரட்டினாலும் அவனை பார்க்க மனசு ஏங்குவதை அவளால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவனை பார்க்க வேண்டும், ஒரு முறையாவது பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது அவன் சிரிக்க வேண்டும், அவ்வளவுதான். நேற்று அவன் கிளம்பி போன அடுத்த நொடியிலிருந்து இதற்காக தான் காத்திருக்கிறாள். ஆனால் மறுநாள் மதியம் தாண்டியும் அந்த தரிசனம் கிடைக்காமல் கலங்கிவிட்டாள். ஒரு வேலையும் அவளுக்கு ஓடவில்லை. காலையில் 2 முறை உள்வந்து வேலையாகாமல் ஓவியா திரும்பியாகிவிட்டது. இனி வந்தால் பிடித்து கொள்வாள் என்று தெரியும். ஆனாலும் மனது வேலைபால் செல்லவில்லையே, அவனை நோக்கியே நாடுதே. அவளும் என்ன செய்வாள்? பொறுக்க முடியாமல் ஒரு கட்டத்திற்கு மேல் விம்மி அழுத நேரம் சரியாக அந்த அறைக்குள் நுழைந்தாள் ஓவியா. தோழியின் கண்கள் நிறைய கண்ணீரை கண்டதும் துடித்து போனவள் ஓடி வந்து அவள் தலையை மார்போடு தழுவிக்கொள்ள அந்த அணைப்பு நிறுத்த முடியாமல் மறுபடியும் வலியை கூட்ட திலகாவின் அழுகை அதிகமானது. என்னாச்சுடி, என்னாச்சு, எதுக்கு பாடுறா? புரிந்து கொள்ள முடியாமல் துடித்தவளை பார்த்து இன்னுமே அழுக வந்தது. நிறுத்த முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுதவளை பார்க்க சகிக்காமல், யாராவது மனசு நோக்க பேசிட்டாங்களா? சொல்லுடி, யாரு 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 உன்னை திட்டுனது? அந்த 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 முகுந்தனா? அவனா உன்னை திட்டுனது? தோழி கோபத்தின் உச்சத்தில் கொதித்து போய் கேட்க அழுகையினுடைய சொல்ல முடியாமல் அவளும் தடுமாற்றமாய் அவள் இடையை மறுபடும் இறுக்கி நார்மலாக்க போராடி தோற்றவள் தாங்க முடியாமல் விம்ம, இப்போது ஓவியாவுக்கு கோபமோ விண்ணை தாண்டியது. இவள் இவ்வளவு அழுகிறாள் என்றால் எல்லாம் அந்த பிசினஸ்மேன் முகுந்தனால் தான் இருக்கும். அவனை தவிர வேறு யாரும் என் திலகாவை திட்ட மாட்டார்கள் என அவளாகவே எண்ணிக்கொண்டு, இருடி இப்ப வரேன் என இடுப்பை சுற்றி வளைத்திருந்த அவள் கையை எடுத்து விட்டுவிட்டு அவள் அழைக்க அழைக்க பதில் பேசாமல் அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். அவள் போன வேகமே இவள் அடுத்து முகுந்தன் அறைக்குதான் போவாள் என உணர்ந்து பதறிப்போனாள் திலகா. இல்லடி இல்ல, அவர் எதுவும் சொல்லல. திலகாவின் குரல் காற்றில் தான் கரைந்தது. ஓவியா அதற்கு முன் முகுந்தனின் அறையை அடைந்திருந்தாள். அடி குரலில் உருமலோடு அனுமதி கேட்டவள் உள்நுழைந்த வேகத்தில் மளமளவென பேசிவிட முன்னால் இருந்த அவனுக்கு எதுவும் புரியவில்லை. நீ நீ என்ன சொல்றா? நான் திலகாவை திட்டுனேனா? நான் எதுக்கு திட்டணும்? பிஸ்னஸ் பற்றி கேட்டேன், டீட்டெயில் கொடுத்தாங்க, அதை செக் பண்ணிட்டு கரெக்ஷனை சொன்னேன், அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மற்றபடி நான் எதுவும் பேசலை. அப்பாவி போல்தான் அவளுக்கு விளக்கம் கொடுத்தான் முகுந்தன். நடிக்காதுங்க சார், நீங்க யாரு, தப்பா போட்டா எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த 6 மாசத்துல நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். என்ன கூட எத்தனை முறை திட்டிருக்கீங்க? அது கூட பரவாயில்ல, எனக்கு தான் திட்டு வாங்கி வாங்கி மரத்து போச்சு. ஆனால் அவளுக்கு அப்படி இல்லை சார், அவளை யாரும் இதுவரை திட்டுனதில்லை, திட்டுறது போல அவள் எப்பவுமே நடக்கிறதில்ல. அவளை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு?
உங்கள் திமிர்தனத்தை என்னட்ட காட்டுங்க. என் குடும்ப சூழ்நிலையால் நான் பொறுத்துக்கிறேன். தயவு செய்து அவள்கிட்ட காட்டாதுங்க. அவள் ரொம்ப ரொம்ப நொறுங்கி போயிருக்கா. அவளை தேற்றி வெளி உலகத்துக்கு கொண்டு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியாது. புரிஞ்சுக்கூட உங்களால் முடியவும் செய்யாது. காரணம் நீங்கள் வளர்ந்த சூழல். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் விழுந்து விழுந்து எழும்பி வந்தவங்க. அந்த இடத்துல எல்லாம் யாரும் திட்டிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வாழ்ந்தவங்க. அதுவும் திலகாவுக்கு தன்மானம் கொஞ்சம் ஜாஸ்தி. அவளை மதிப்பில்லாமல் பேசுகிற இடத்துல அவள் இருக்கிறதே இல்லை. அதன் பிறகு அந்த பக்கம் போகிறதும் இல்லை. அது உங்களுக்கு தெரியுமா? ப்ளீஸ் ப்ளீஸ் சார், இதுக்கு மேலே அவள் இப்படி அழுறது போல் பேசாதுங்க. எது திட்டுறதா இருந்தாலும் என்ன கூப்பிட்டு திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். அவள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பதமாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். அவளை மறுபடியும் ஒரே அறைக்குள்ளே முடக்கிடாதுங்க ப்ளீஸ் சொல்லிவிட்டு அதிவேகமாக அவள் கிளம்பி இருக்க சூறாவளி ஒன்று சுழற்சி அடித்து சென்றது போல வெளியேறி போயிருந்தான் முகுந்தன். அவனுக்கு எதுவும் புரியவில்லை. எதற்கு வந்தாள், ஏன் திட்டினாள் என்று முழங்கவில்லை. திலகா அழ அப்படி நான் எதுவும் பேசவில்லையே. இந்த டீட்டெயில் தப்பா இருக்குங்க, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு தானே சொன்னேன். இதுல அழுற அளவு அப்படி என்ன இருக்கு? சரி, அவங்க அழுதாங்க, ஓகே, அதுக்காக இவ என்ன இப்படியெல்லாம் பேசுவாளா? முகுந்தனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு முறை அவள் பேசியதை மனதில் ஓடவிட்டவாறு கண்மூடி பின்பக்கமாய் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்தான். தைரியம்தான். இந்த தைரியம் எப்படி வந்துச்சு? இதுவரை யாரும் தான் முன்னால இப்படியெல்லாம் பேசினதே இல்லையே. இவளுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? நினைக்க நினைக்க ஆத்திரமாக வந்தது. எவ்வளவு நேரம் அந்த இறுக்கத்தோடே கண்மூடி இருந்தானோ தெரியவில்லை. மறுபடியும் வெளியில் ஓவியாவின் குரல் கேட்டது. எஸ்கியூஸ் மீ சார் என்றதும் மறுபடியுமா என சட்டென கண்களை திறந்தவன் கண்களில் முகத்தை அப்பாவித்தனமாக வைத்துக்கொண்டு நின்ற ஓவியாவின் முகம் விழுந்தது. மெல்ல தன்னை நார்மலாக்கி நிமிர்ந்து அமர்ந்தவன், இன்னும் முடியலையா? சரி வந்து உட்கார்ந்தே திட்டு என முன்னால் இருந்த சேரை காட்ட, சாரி சார் என சொல்லியவாறே தயக்கத்தோடு வந்து இருந்தாள். சாரியா? சாரி கேட்குறீங்க? தப்பு பண்ணுனது நாமா, நீங்க எதுக்கு சாரி கேட்குறீங்க? உங்க தோழியை திட்டி அழ வச்சிருக்கேன். அவங்களே இப்போதான் வெளி உலகம் வந்திருக்காங்க. மறுபடியும் அவங்கள நான் கூட்டுல கொண்டு போய் அடைக்க போறேன். அப்போ ஒரு வில்லன்ட்ட நீங்க ஏமா சாரி கேட்குறீங்க? நான் வேணா வந்து உங்க தோழிட்ட சாரி கேட்கவா?
போதும் சார், ரொம்ப ஓட்டாதுங்க, அப்புறம் நான் அழுதுடுவேன். விஷயம் தெரியாமல் பேசிட்டேன். அவளோட கண்ணில் கண்ணீரை கண்டதும் தப்பாக முடிவெடுத்துட்டேன். இந்த ஆஃபீஸில் என்னை தாண்டி அவளை திட்டணுன்னா நீங்கள் மட்டும்தான் தோணுச்சு. அதான் கொஞ்சம் ஆத்திரப்பட்டுட்டேன். கொஞ்சம் இல்லைம்மா, நிறைய. கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டேன் போல். Sorry sorry sir. அழுகையை பார்த்ததும் மதி மயங்கிடுச்சு. நீங்கள் மட்டும்தான் அவளை அழ வைக்க முடியும்னு நினச்சேன். ஆனால் வேற ஒருத்தர் இந்த ஆஃபீஸில் இருக்காருன்னு இப்போ தான் தெரிஞ்சிட்டேன். சாரி சாரி சார், என்னை மன்னிச்சிடுங்க. மூக்கை சுருக்கி கண்ணை உருட்டி அவள் கேட்ட சாரியில் நிஜமாக உருவிதான் போனான் முகுந்தன். இதுவரை மனதுக்குள் கொழுந்து விட்டு எரிந்த கோபம் எங்கு போனது என்று கூட தெரியவில்லை. மயில் இறகு கொண்டு மனதை தடவுவது போன்ற அந்த மெல்லிய உரையாடலில் தன்னை தொலைத்தவனாக அவளையே பார்த்தவாறு அமர்ந்திருந்தான். தான் இதுவரை இப்படி இருந்ததே இல்லையே எண்ணும் போதே மனசு விரிந்து சிரிப்பு வந்தது. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை சொல்லாமல் போகிறீங்க. தயவு செய்து நாவலை கேட்கக்கூடிய எல்லாருமே உங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.